வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற திருக்குறள் பெரியாரை பிழையாமை, அதிகாரம் 90. அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் இவங்கெல்லாம் எந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளுடைய வயசில் பெரியவங்க அல்லது அறிவாளிகள் அல்லது பெரிய படைப்பாளிகள் இல்லை ஒரு சாதனையாளர்கள் இல்லை பெரிய பணக்காரங்க அல்லது ஒரு பெரிய சமூகத்தில் பெரிய அந்தஸ்து பெரிய மரியாதைக்குரியவர்களை கேலி பேசுகிறதும் அவங்கள அவமரியாதை பேசுகிறதும் அந்த ஒரு மனநிலையிலும் அந்த ஒரு குறிக்கோளில் தான் இருக்கிறாங்க இந்த இன்றைய சமுதாயத்தில் இந்த இளைஞர்கள், மாணவர்கள், பெரியவங்க. நம்ம எவ்வளோ தான் எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. என்னை தவிர இந்த உலகத்தில் யாருமே பெரிய ஆள் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இன்றைய சமுதாயத்தில் அந்த இளைஞர்கள்லாம் ஒரு சில இளைஞர்கள் இருக்கிறாங்க. பெற்றோர்களாக கண்டித்து கவனமாக வளர்க்கப்படும் பிள்ளைகள் அது உயர்ந்த நிலையில் அடையுது. ஆனால் பெற்றோர் கவனிப்பு இல்லாமல் இல்லை பெற்றோரையே மதிக்காமல் தான் தோண போக்கில், அதாவது மனசில் என்ன தோணுதோ அது மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருந்த பிள்ளைங்க இந்த மாதிரியான ஒரு சமூக கேடு தான் விளைஞ்சிட்ருக்கு. ஸோ அதை பார்த்து நல்ல பிள்ளைங்களும் இல்லை மற்ற சிறார்களும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிற வழி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த நம்ம பொதுவாகவே யூடியூப்லன்னு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பெரியவங்களை ஏசி பேசுகிறது, அவங்கள அவமரியாதையாக பேசுகிறதுலாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தேவையில்லாத அனாவசியமான பேச்சுக்கள் மூலிமா பலரை மன கஷ்டப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான இளைஞர்களுக்கு வள்ளுவர் இந்த அதிகாரத்தை வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதிகாரத்துள்ள போவோமா? மிக அற்புதமான விளக்கங்களை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் முழுமையாக இந்த அதிகாரத்தில் உள்ள 10 விளக்கங்களையும் 10 குறளுக்கான விளக்கங்களையும் நம்ம கேட்டறியும் பொழுது பல நல்ல தகவல்கள் நம் வளர்கின்ற சமுதாயத்தில் பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு நம்ம எடுத்துரைக்கலாம். சரிங்களா? பார்ப்போம். ஒரு காரியத்தை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவரை இகழாதிருத்தல் அதுவே நம்மை காத்திடும் காவல் அனைத்தையும் விட மிக சிறந்த காவலாக அமையும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நல்ல வேலைக்காரன் இருப்பான். இந்த நல்ல வேலைக்காரனை அவனை நொய்யி நொய்யின்னு நோண்டிக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? அவன் எதை செஞ்சாலும் இது சரியில்லை அது சரியில்லை ஏதாவது ஒரு நொட்டை சொல்லிட்டு அவனை நோண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு லாபம் வராது, நம்மளுடைய வேலையும் முடியாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற திறமையான அந்த பெரிய, அதாவது அனுபவத்தில் பெரிய, இதுவும் ஒரு உயர்ந்த நிலை தான். அனுபவத்தில் திறமையான ஒரு வேலைக்காரரை நம்ம தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தால் அதுக்கான இழப்பு நமக்கு தான். பெரியோர்களை மதிக்காமல் நடந்தால், ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார் பாருங்க, பெரியோர்களை மதிக்காமல் நடந்தால் தீங்காத பெருந்துன்பம் வந்து சேரும். இதை விட வேற எளிமையாக சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஒருவர் தன்னைத்தானே கெடுத்து கொள்ள விரும்பினால் பகையை நினைத்த உடனேயே அழிக்கக்கூடிய ஆற்றலுடைய பெரியவர்களிடத்தில் யார் சொல்கிற பேச்சையும் கேட்காம நீயா போய் வம்பு வைத்தினா உனக்கு அழிவு நிச்சயம். என்ன எளிமையாக சொல்கிறா பாருங்க. இப்போ இருக்கிற பிள்ளை, இப்போ பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. சரி, எதுக்கு நம்ம அந்த பிள்ளைங்கிட்ட, சின்ன பசங்க வளர்ந்து வர பசங்கிட்ட நம்ம ஏன் அந்த பிரச்சனை பண்ணிக்கணும், நாம ஏன் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணால் கூட நம்ம அமைதியாக போயிடலாம், அவன் பிற்காலத்தில் அவனா திருந்துவான் அவனா உணர்ந்துக்குவான் அப்படின்ற ஒரு மனநிலையில் பெரியவர்கள் வந்து இந்த சமூகத்தை அந்தஸ்து உள்ளவர்கள் பொறுமையாக போகிறாங்க. அதை புரிஞ்சிக்காத இந்த இளைஞர்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை வந்து தொந்தரவு செய்கிறது, அவங்களுடைய செயல்பாடுகளை குறை சொல்கிறது, இது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது மாதிரி செஞ்சால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் அழிவு வரும்.
ஆற்றல் உள்ளவர்கள் எந்த துன்பத்தையும் தாங்கும் வலிமை உடையவர்கள். அவர்களிடத்தில் சிறு துன்பம் தாங்க இயலாதவர்கள் மோதினால், அதாவது தீமைகளை ஏற்படுத்தினால் அவர்களுக்கான முடிவை அவர்களே தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். நாமளே அவங்களே கைத்தட்டி வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா சொந்த செலவில் தாமே சூன்யம் வச்சுக்கிறது. அவர் எவ்வளோ அனுபவம் இருக்கலாம், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ பல விஷயங்களை கடந்து வந்திருக்கலாம். அவங்கக்கிட்ட போயிட்டு இப்போ தான் நீ வந்து ஆரம்பிக்கிற, இப்போ தான் நீ ஒரு கற்றுக்கிட்டே இருக்கிற, நீ போயிட்டு அவங்கள எதிர்த்து நின்று அவங்ககிட்ட பிரச்சனை அவங்ககிட்ட மோதும் போது என்ன ஆகுது? அடி உனக்கு தான் சேதாரம். சரிங்களா? ரைட். அடுத்தது, மிகுந்த வலிமை பொருந்திய அரசின் கோபத்திற்கு ஆளானவர்கள் தப்பித்து எங்கே சென்றாலும் அவர்களால் நிம்மதியாக உயிர் வாழ முடியாது. அதாவது இது இன்னும் சொன்னால், பெரிய முதலாளியை பகைச்சிக்கிட்டு சின்ன முதலாளி தொழில் பண்ண முடியாது. இதுதான் சுலபமாக எளிமையாக சொல்லக்கூடிய விஷயம். ஒரு பெரிய ஆள் இருக்கிறாருன்னா அவரை பகைச்சிக்கிட்டு அவரை எதிர்த்துக்கிட்டே நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவர் கூட அனுசரணையாக ஒத்துழைச்சு போனோம் அப்படின்னா நமக்கும் நன்மை, அவங்களுக்கும் நன்மை. நெருப்பினால் சுடப்பட்டாலும் ஒரு வழியாக தப்பித்து உயிர் வாழலாம். ஆனால் வலிமை உள்ள பெரியவரிடத்தில் தீங்கு செய்து அவங்களுக்கு நம்ம தொல்லை கொடுத்து அவங்களுக்கு நம்ம ஏதாவது தவறு செய்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து தப்பிச்சு உயிர் வாழ்றது ரொம்ப பெரிய கஷ்டம். இப்போ நம்ம சுற்றி இருக்கவங்களே பாருங்கள், ஏதாவது ஒரு பெரிய அதிகாரியோ இல்லை பெரிய ஆஃபீஸர்ஸு, ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல்ஸோ அவங்கக்கிட்ட போய் நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணோம், ஏதாவது அவங்ககிட்ட வம்பு இழுத்தோம், ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா அதோட விளைவுகள் எவ்வளவு மோசமாக இருக்கும்னு நம்ம நிறைய கண் கூட பார்க்கலாம். நீங்கள் பெரும் செல்வம் பெற்று சிறப்பான வாழ்வை பெற்றிருந்தாலும் தகுதி வாய்ந்த கோபத்திற்கு முன்னால், தகுதி வாய்ந்த அந்த பெரிய ஆளுங்களுக்கு முன்னால் அவை அனைத்தும் பயனற்று போயிடும். ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளவங்க கிட்ட போயிட்டு நான் பெரிய பணக்காரன் ஆஹா ஓஹோன்னா அது வந்து ஒரு செல்லா காசாக தான் போகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மலை போன்ற பெருமை உடைய பெரியவர்களை அழிக்க நினைத்தால் நிலைத்த பெரும் செல்வந்தராக இருந்தாலும் கூட கூண்டோடு அழித்து விடுவர். ஒரு நல்ல சமூகத்தில் உயர்ந்த மனிதர், நல்ல பண்பாளர், அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கவங்க போயிட்டு அவன் மேலே ஒரு அவதூறு பழி போட்டு அவங்களை கெடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு முயற்சி செய்தார்கள் என்றால் அந்த கூட்டமே அடியோடு அழிந்துவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அந்த காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பல விஷயங்களை வந்து அவர் எழுதியிருக்கார் பாருங்க. உயர்ந்த கொள்கையுடைய பெரியவர் சினம் கொள்வார் என்றால் அரசை ஏற்று நடத்தும் அரசனாலும் ஆட்சியாளர்களும் அவர்கள் ஆட்சியும் நிலை குலைந்து அழிந்துவிடும். பாருங்க, கொள்கையாளர், கொள்கை பிடிப்பாளர், உயர்ந்த நோக்கத்தை உடையவங்க அவங்க கிட்ட போய் ஏதாவது பிரச்சனை பண்ணியோ, நான் பெரிய ஆளு, நான் ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு பெரிய ஆளுமை உடையவன் அப்படின்னு நீ நினச்சிட்டு ஏதாவது செஞ்ச அப்படின்னா உங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் நிலை குலைந்து விடும். எப்பவுமே நான் வந்து பெரிய பதவியில் இருக்கணும், ஆணவத்தில் இருக்கக்கூடாது. அதாவது வல்லவனுக்கு வல்லவன் இந்த பூ உலகில் உண்டு அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லா வசதிகளும் வலிமைகளும் பெற்று இருந்தாலும் தகுதியில் சிறந்த சான்றோர்கள் பெரியவர்கள் சினத்தை எதிர்த்து தப்பி பிழைக்க முடியாது. நம்ம எல்லா பெரிய ஆளு, எனக்கு எவ்வளோ அடியாள் இருக்கிறாங்க, எவ்வளோ பணம் இருக்குது, எனக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நீ மனக்கோட்டை கட்டிட்டு இருந்தேன்னா உன்னை விட பெரியவங்க, வயதில் மூத்தவர்கள், அறிவிலும் பணத்திலும் பதவியிலும் எல்லாத்துலேயும் சிறந்தவங்க இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி நாம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். நம்ம ஆணவத்தை அடக்கி நம்ம வந்து நான் அடக்கத்தை ஏற்படுத்தி பண்பிலும் பண்பாட்டிலும் வந்து சிறந்து விளங்க வேண்டும். அப்படி இருந்தோன்னா நமக்கு நிலையான நிலைத்த வெற்றியும் நிலைத்த உயர்ந்த பதவிகளும் பண்புகளும் கொண்டு நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று இந்த அதிகாரத்தின் மூலமாக வள்ளுவர் நமக்கு தெளிவாக குறிப்பிடுகிறார். நன்றி, வணக்கம்.